ஆதியாகமம் படிக்கும் பொழுது இந்த பூமியை சிருஷ்டித்த காரியங்களை குறித்து வேதாகமம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அப்படி சொல்லும் பொழுது நமக்கு புரிந்து கொள்வது என்ன என்றால், பகல் என்று ஒன்று இருக்கிறது, இரவு என்று ஒன்று இருக்கிறது. இதை கடவுள் படைக்கும் பொழுது பகல் என்று இரவு என்று பிரித்தார் என்கிறதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதுல இரவு அப்படின்னாலே நமக்கு உடனடியாக தோன்றுவது என்னன்னா காரிருள், அந்தகாரம், கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருக்கிற சாத்தான், அவனுடைய சேனைகள், தீமையான காரியங்கள், பயங்கரமான காரியங்கள், அசாத்தியமான காரியங்கள், இவைகளெல்லாம் இந்த இரவில் இருக்கின்ற இருள் நேரத்திலே நடைபெறுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது பல வருடங்களாக நமக்கு நாம் என்ன புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இருள் என்றால் அது சாத்தானுடையது. அப்போ இந்த இருள் சாத்தானுடையது அப்படிங்கிறதுனாலேயே இரவில் நடக்கிற பயங்கரத்திற்கு நாம் அஞ்சுகிறோம். அப்போ இரவு, இருள், சாத்தான், இப்படி பல ஆயிரம் வருடங்களாக நாம் புரிந்து கொண்டதினாலே இன்று நம்முடைய புரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னா, நமக்கு சாத்தான் இருளுடைய அதிபதியாக இருக்கிறான் என்று நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். உண்மையிலேயே இருளும் இரவும் சாத்தானுடையது அல்ல, அது நிச்சயமாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடையது தான். அவருக்காக அவருக்கென்றும் அவருக்குள்ளும் சகலமும் படைக்கப்பட்டது என்ற வசனத்தின்படி பகலையும் இரவையும் நம் தேவன் தான் படைத்தார். அப்ப நம்ம தேவன் படைத்தார் என்றால் அவர்தான் உரிமையாளர். கண்டிப்பாக நம்முடைய கண்ணுக்கு தெரியாத எதிரியான சாத்தானோ அவனுடைய சேனைகளோ அவனுடையது அல்ல. சரி, இந்த இரவை பத்தி நம்ம என்ன, இருளை பத்தி என்ன தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னா, நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் டார்க் மேட்டர் என்று ஒரு சயின்டிபிக் சப்ஜெக்ட் இருக்கிறது. இந்த டார்க் மேட்டர் தான் இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் சரியாக செயல்பட ஒரு பெரும் பகுதி அது உபயோகமாக செயல்படுகிறது. இப்போ இந்த டார்க் மேட்டரை வந்து இருள், பயங்கரமான இருள் தான் அந்த டார்க் மேட்டர். இருளை விட பயங்கரமானது சயின்டிஃபிக்கலாக, ஆவிக்குரிய அர்த்தத்தில் அல்ல. இப்போ இந்த டார்க் மேட்டரை உருவாக்கியவர் நம் தேவன் தான். ஆனால் இந்த டார்க் மேட்டர், அதாவது பயங்கரமான இந்த கரும் பொருளை, டார்க் மேட்டர் தமிழ் நான் சொல்றேன், கருமையான பொருள் அந்தகாரத்தில் உள்ள, அந்தரத்தில் உள்ள, வானங்களில் உள்ள, பிரபஞ்சத்தில் உள்ள கோள்களையும் நம்முடைய கேலக்சிஸையும் செயல்படுத்த வைப்பதில் பெரும் பங்கு ஆற்றுகிறது என்று நான் சற்று முன்பு சொன்னேன். அப்போ இந்த டார்க் மேட்டரை பயன்படுத்தி லூசிஃபர் என்று விழுந்து போன சாத்தான் வெளிச்சத்தை மேற்கொள்ள அவன் முயற்சி செய்தான். வானத்தின் மீது ஏறுவேன், மேலே ஒரு சிங்காசனத்தை அமைப்பேன் நம்முடைய பிதாவிற்கு மேலாக என்று அவன் சொன்னான். நினைத்தான் அல்லவா? நினைத்த மாத்திரத்தில் மின்னல் போல விழுந்தான். அப்போ அவன் நினைத்தது எப்படின்னா, இந்த டார்க் மேட்டர், கருமை பொருள், பிரபஞ்சத்தில் உள்ள டார்க் மேட்டரை உபயோகித்து வெளிச்சத்தை அவன் ஜெயிக்கலாம் என்று தவறாக கணக்கு போட்டான். ஆனால் இந்த டார்க் மேட்டர், இருள், வெளிச்சத்தை மேற்கொள்ள முடியவில்லை. இதுதான் உண்மை. இது எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, யோவான் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அப்போ சாத்தானுடைய முயற்சி என்னன்னா, அந்த அந்தகார சக்தியை வந்து அவன் எப்படியாவது உபயோகித்து, டார்க் மேட்டரை உபயோகித்து, அந்த இருளை உபயோகித்து ஒளியை அவன் கைப்பற்றி விடலாம் என்று தவறாக கணக்கு போட்டான். இதுதான் அவனுடைய விழுகைக்கு முக்கியமான காரணம். அப்போ இன்று வரை நம்ம கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருக்கிற சாத்தான் இந்த இருளை உபயோகித்து அவன் நம்மிடத்துல அவன் வந்து நமக்குண்டானதை பற்றி கொள்கிறான். அப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த இருள் வந்து நமக்கு ஒரு பயங்கரமாக இருப்பதினாலே நமக்கு அது ஒரு திகிலை ஏற்படுத்துகிறது. நாம் பயந்து அதனாலே நாம் அதற்கு ஒரு பயத்தோட ஒரு பாதுகாப்போடு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தவறல்ல. ஆனால் இருளுக்கும் அந்தகாரத்திற்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த டார்க் மேட்டருக்கும் நம்ம கண்ணுக்கு தெரியாத சாத்தான் உபயோகித்து இந்த உலகத்தை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அந்த இருளையும் இரவையும் படைத்தவர் உண்மையான உரிமையாளர் நம்முடைய பிதாவாகிய தேவன், நம்முடைய இயேசு கிறிஸ்து தான். பிதா சிந்தனையிலே இருந்ததை வார்த்தையாக உச்சரித்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் செயலாக்கமாக உருவாக்கினார். அப்போ இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த பகல் இரவு உருவாக்கப்பட்டது என்று நாம் வசனத்தின் அடிப்படையில் புரிந்து கொண்டோமானால், நிச்சயமாக நாம் இப்ப அடுத்த நிலை என்ன எடுக்க வேண்டும் என்றால், இந்த இருளுக்கும் அதிபதி நம்ம தான். ஏன்னா பிதா தனக்குண்டான எல்லா அதிகாரத்தையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறாரு. அந்த இயேசு கிறிஸ்து அதே அதிகாரத்தை, அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். பிதா எனக்கு தந்த எல்லா அதிகாரத்தையும் உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப நாம் இரவை கண்டோ இருளை கண்டோ பயப்பட வேண்டியதில்லை. இது அடிப்படையான ஒரு விஷயம். விசுவாசத்தில் இருப்பவர்கள் பயப்பட மாட்டார்கள். ஆனால் இதற்குள்ளாக நாம் ஆழ்மையான ஒரு ஆழ்ந்த சத்தியத்துக்குள்ள, ஒரு ரெவலேஷன், வெளிப்படுத்தலுக்குள்ள இறங்குவோமானால், உங்களுடைய வியாபாரத்திலே இருள் இருக்கலாம், உங்களுடைய ஆரோக்கியத்திலே இருள் இருக்கலாம், உங்களுடைய தொழிலிலே இருள் இருக்கலாம், உங்களுடைய குடும்ப உறவுகளிலே இருள் இருக்கலாம், உங்கள் சிந்தனையிலே இருள் இருக்கலாம், உங்களுடைய செய்கைகளிலே இருள் இருக்கலாம். இருள் மூலமாக சாத்தான் மேற்கொண்டு தீமையை அவன் செயல்படுத்தலாம். இதை ஆவியின்படி நீங்கள் பகுத்தறிந்து கொண்டால், புரிந்து கொண்டால், நாம் இந்த இருளை ஜெயிக்க முடியும். நமக்குள்ளாக இருக்கிற இந்த தீமையான அல்லது தீமையை உண்டாக்குகிற, இருளை உண்டாக்குகிற, வெளிச்சத்துக்கு எதிராக இருக்கிற எண்ணங்களோ சிந்தனைகளோ பேச்சுக்களோ செய்கைகளோ நம்மை அறியாமல் நம்முடைய எண்ணத்திலும் சரீரத்திலும் வெளிப்படுமையானால் அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்காக கலங்கி நீங்கள் பரிதவிக்க வேண்டாம், அழ வேண்டாம், பலவீனராக எண்ண வேண்டாம். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற அதிகாரத்தை எடுத்து அந்த தீமையை உண்டு பண்ணுகிற இருளான காரியங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ள முடியும்.
இதற்கு ஆண்டவர் 2-3 நாட்களாக ஒரு வார்த்தையை எனக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். அது ஒரு வித்தியாசமான வார்த்தை. முதலாவதாக அந்த வார்த்தையை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது என்ன வார்த்தை என்றால், கடலம்பானோ, கடலம்பானோ, கடலம்பானோ என்ற கிரேக்க வார்த்தை. இந்த கடலம்பானோ, கடலம்பானோ என்ற கிரேக்க வார்த்தையினுடைய அர்த்தத்தை நான் வேதாகமத்தின் அடிப்படையிலே நான் தேடும் பொழுது ஒரு பெரிய வெளிப்படுத்தல். இத்தனை வருஷம் ஆண்டவருக்குள்ள இருந்து ரட்சிக்கப்பட்டு மறுபடி பிறந்து அபிஷேகத்திலே ஆவியானவரோடு இருக்கும் பொழுதும் கிடைக்காத ஒரு வெளிப்படுத்தல் இப்பொழுது கிடைத்தது. கடலம்பானோ என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், ஆங்கிலத்திலே to seize, take possession of, make something own, அதாவது கைப்பற்றுதல், உரிமை கொண்டாடுதல், தன்னுடையதாக்குதல், to obtain, attain or win, பற்றி கொள்ளுதல், பிடித்து கொள்ளுதல், ஜெயித்தல், to detect, catch or find out, கண்டுபிடித்தல், கேட்ச் பிடித்தல், வெளிப்படுத்துதல், டு அண்டர்ஸ்டாண்ட், பர்சீவ், லேர்ன், புரிந்து கொள்ளுதல், புரிந்து கொண்டு பிறகு அதை தொடர்ச்சியாக பின் தொடருதல், அதை பற்றி மேலும் படித்துக் கொள்வது, to lay hold of with the mind, மனதின் மூலமாக ஆன்மாவின் மூலமாக அதை பற்றி கொள்ளுதல், கைப்பற்றுதல், to come suddenly upon, overtake or surprise, திடீரென்று கைப்பற்றுதல், ஓவர்டேக் பற்றி ஆச்சரியமூட்டும் வகையில் திகிலடையும் வகையில் கைப்பற்றுதல். இவைகளெல்லாம் கடலம்பானோ என்கிற கிரேக்க வார்த்தையினுடைய கடலம்பானோ என்கிற வார்த்தையினுடைய அர்த்தமாக இருக்கிறது. இதை நீங்க கூகுளில் தேடி பாருங்க. இப்ப இந்த கடலம்பானோ என்கிற வார்த்தை ஏன் என்னிடத்துல திருப்பி திருப்பி வருகிறது என்று நான் யோசித்து கொண்டு இருக்கும் பொழுதுதான், நாம் நிறைய விஷயங்கள் ஆவிக்குரிய அறிவு இல்லாததினாலே, ஆவிக்குரிய ரகசியங்கள் வெளிப்படுத்தல்கள் தெரியாததினாலே அந்தகாரத்தையும் இருளையும் உபயோகித்து நம்முடைய பலவற்றை பிசாசு சாத்தான் கொள்ளையடித்து வைத்திருக்கிறான். அதை நாம் திரும்பி எடுக்க முடியும். இதுதான் கடலம்பானோ என்கிற வார்த்தை. ஆவியானவர் எனக்கு அதை வெளிப்படுத்தினார். இப்பொழுது நாம் தொடர்ந்து வசனங்களை படித்து பார்க்கும் பொழுது அது எங்கெல்லாம் உபயோகமாகிறது என்கிறத பாருங்க. 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 24வது வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அப்படின்னா கெட்டலாம்பானோ என்று இங்கு அது உபயோகம் ஆகிறது. அதாவது நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட பந்தய பொருள் அது நமக்கு தான். அதை நாம் பின்தொடர்ந்து ஓடி அதை பற்றி கொள்ள வேண்டும், அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும். கட்டலாம்பானோ என்ற கிரேக்க வார்த்தையை பற்றி கொள்ளுதல், தொடர்ந்து பின்தொடர்தல், தொடர்ந்து பின்தொடர்ந்து திடீரென்று ஓவர்டேக் செய்து அதை பிடித்து கொள்ளுதல், பந்தய பொருளை ஜெயித்தல். இப்ப நம்முடைய வாழ்க்கையில பல விஷயங்கள்ல நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துல தோத்து போயிருப்பாங்க. அப்படி தோர்த்து போயிருக்கிற விஷயங்களிலே நாம் இனி இந்த இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அதிகாரத்தின் தெளிவினாலே நாம் தைரியமாக இனி சாத்தானை எதிர்த்து எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் அவன் பிடித்து வைத்திருக்கிறானோ அவைகளை நாம் ஓவர்டேக் செய்து திருப்பி அவனிடத்திலிருந்து பற்றி கொள்ள வேண்டும், பிடுங்கிக் கொள்ள வேண்டும். பிடுங்கிக் கொள்ள வேண்டும் என்பது வலுக்கட்டாயமாக பயங்கர வல்லமையோடு, சாதாரண மனுஷ வல்லமையோடு அல்ல, ஆண்டவர் கொடுக்கிற ஆவிக்குரிய வல்லமையோடு அவனிடத்திலிருந்து அடித்து பிடுங்குதல். இதுதான் கெட்டலாம்பானோ என்கிற கிரேக்க பதத்தினுடைய ஆவிக்குரிய அர்த்தம். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, பிலிப்பியர் 3வது அதிகாரம் 12வது வசனம், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். எவ்வளோ அருமையான வசனம் பாருங்க.
எனக்கெல்லாம் கிடச்சிருச்சுங்க, நான் ஒரு சர்ச் வச்சுருக்கேன், பாஸ்டர் ஆகிட்டேன், செட்டில் ஆகிட்டேன், ப்ராஃபஸி சொல்கிறேன், ப்ராஃபட் ஆகிட்டேன், நான் வந்து டெலிவரன்ஸ் பண்ணுறேன், டெலிவரிங் மினிஸ்டர் ஆகிட்டேன், நான் ஹீலிங் மினிஸ்ட்ரி பண்ணிட்டேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, பாருங்க, ஆண்டவரே என்ன பண்ணியிருக்காருங்க, கெட்டலாம்பானோ நம்மை பிடித்திருக்கிறார். அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். அப்ப இதை வந்து நாம் புரிந்து கொண்டு நாம் எவைகளையெல்லாம் இழந்திருக்கிறோமோ அவைகளையெல்லாம் நாம் கைப்பற்ற வேண்டும். அதனால நீங்கள் வந்து இழந்து போனதை குறித்து கவலைப்படாமல், போராடி கொண்டிருக்கிற விஷயங்களை குறித்து கவலைப்படாமல், இயேசு கிறிஸ்து ஆவியானவர் மூலமாக உங்களுக்கு கொடுக்கிற ஆவிக்குரிய அதிகாரத்தினாலே நீங்கள் சாத்தானை எதிர்த்து தோல்வியுற்ற விஷயங்களிலெல்லாம் நீங்கள் ஜெயத்தை எடுக்க முடியும். ஒருவேளை பொருள் உங்களுக்கு வராமல் இருக்கலாம், பணம் உங்கள் கைக்கு வராமல் இருக்கலாம், பிசாசு மனுஷர்கள் மூலமாக பிடித்து வைத்திருக்கலாம், உங்களுடைய ஊழியத்திற்கு வர வேண்டிய ஆத்மாக்களை பிடித்து வைத்திருக்கலாம், உங்களுடைய குடும்ப உறவுகளில் சமாதானம் இல்லாமல் சமாதான கேடு உண்டாக்குகிறதற்காக அவன் காரியங்களை செய்திருக்கலாம். இதெல்லாம் ஆவிக்குரிய விஷயத்துல நீங்க ஓவர்டேக் பண்ணி நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கெட்டலாம்பானோ அதிகாரத்தோடு கைப்பற்ற துவங்குங்கள். பாருங்க, அடுத்த வசனம் ரோமர் எழுதின நிருபம் 9வது அதிகாரம் 30வது வசனம். ரோமர் 9:30. இப்படி இருக்க நாம் என்ன சொல்லுவோம்? நீதியை தேடாத புறஜாதியர் நீதியை அடைந்தார்கள், அது விசுவாசத்தினாலாகும் நீதியே. அப்போ இந்த நீதியவே புறஜாதியர் அடைந்து விட்டார்கள். தேவனுடைய நீதியையே அவர்கள் அடைந்ததினாலே நம்மால இந்த உலகத்துல இருக்கிற பொருளையும் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களையும் சாத்தானிடத்திலிருந்து பிடுங்கி நாம் அதை நிச்சயமாக அடைய முடியும். அதை அனுபவமாக சாட்சியாக நம்மால் சொல்ல முடியும். இதுதாங்க ஆண்டவர் வந்து உபவசித்து ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு மிகப்பெரிய வெளிப்படுத்தல். அப்போ don't sit, move.
ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன் என்று உட்காராமல் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அதிகாரத்தை எடுத்து தைரியமாக சத்ருவை எதிர்த்து அடித்து பிடுங்க வேண்டும், அதை கைப்பற்ற வேண்டும், கெட்டலாம்பானோ செய்ய வேண்டும். கெட்டலாம்பானோ என்றால் அடித்து பிடுங்குதல், வலுக்கட்டாயப்படுத்தி எடுத்துக்கொள்ளுதல். இதை நீங்கள் செய்ய தவறினால் அவன் கண்ணுக்கு தெரியாத இருளையும் இரவையும் தீமையையும் அந்த டார்க் மேட்டரை பயன்படுத்தி உங்களிடத்தில் இருக்கிற ஒளியை மற்றவர்களுக்கு தெரியாமல் பண்ணி கொண்டிருப்பான். அப்போ இந்த டார்க் மேட்டரை நம்முடைய சத்ரு உபயோகிக்கிறான். அதன் மூலமாக நமக்கு எதிராக செயல்படுகிறான். அது உங்களுக்கு எதிராக மந்திரவாதமாக இருக்கலாம், செய்வினையாக இருக்கலாம், சூழ்ச்சியாக இருக்கலாம், தந்திரமாக இருக்கலாம். அதனாலே நீங்கள் இனி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுக்கிற அதிகாரத்தினாலே எனக்கு எதிராய் செயல்படுகிற இருளிலும் இரவிலும் தீமையிலும் செயல்படுகிற சாத்தானுடைய சகல தந்திரங்களும் செய்கைகளும் காரியங்களும் எண்ணங்களும் சிந்தனைகளும் அவன் திட்டங்களும் இனி செயலிழந்து போகும்படியாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன் என்று நீங்கள் அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் தவறாமல் நீங்கள் அதை அறிக்கையிட வேண்டும். அதே சமயம் இயேசுவின் நாமத்தினாலே எவைகளையெல்லாம் சத்ருவானவன் இருளையும் அந்தகாரத்தையும் தீமையையும் பயன்படுத்தி என்னிடத்திலிருந்து பறித்து பிடுங்கி வைத்திருக்கிறானோ அவைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் வலுக்கட்டாயமாக திருப்பி எடுத்துக்கொள்கிறேன் என்று நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது பெரிய விடுதலை அடைவீர்கள். இது அதிகாரத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால் நீங்க தவறாம இதை செயல்படுத்துங்கள். அடுத்து ஒரு வசனத்தை பார்ப்போம். அது யோவான் 12வது அதிகாரம் 35வது வசனம். இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இயேசு கிறிஸ்து ரகசிய வருகை வரையிலும் தான் பரிசுத்த ஆவியானவராகிய ஒளி நம்ம கூட இருக்குங்க. இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கு. பெரிய பரிசுத்தவான்கள் இந்த வருஷம் கூட ஆண்டவருடைய வருகை ஏற்படும்னு தீர்க்க தரிசனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், எச்சரிக்கிறார்கள்.
அப்ப வசனம் பாருங்க, இன்னும் கொஞ்ச காலம்தான் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடி. அப்போ அந்த இருள்ல, தீமையில, டார்க் மேட்டர்ல நாம் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் அகப்படாதபடி ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். இப்ப நீங்க இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க கட்டலாம்பானோ செய்யவில்லை என்றால், எதிர்த்து கைப்பற்றாவிட்டால் நீங்கள் இருளிலே எங்க போகிறோம் என்று தெரியாமல் நடப்பீர்கள். இன்றைக்கு நிறைய பேருடைய நிலைமை ஊழியக்காரர்களாக இருந்தாலும் இதுதான் இருக்கிறது. இதே யோவான் 12:36 பாருங்க, ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படி ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார். பாருங்க, அப்போ பரிசுத்தாவியானவர் உங்களிடத்துல இருக்கும் பொழுதே இந்த அதிகாரத்தை செயல்படுத்தி நீங்கள் எவைகளெல்லாம் இழந்தீர்களோ அவைகளெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி கெட்டலாம்பானோ என்கிற கிரேக்க பதம் கெட்டலாம்பானோ அப்படி என்றால் உங்களுக்கு முதல்லயே சொன்ன மறுபடியும் சொல்கின்றேன், to seize, take possession, make something one's own, கைப்பற்றுதல், தன்னுடையதாக்குதல், தன்னுடையதாக அதை ஸ்தாபித்தல், ஜெயித்தல், கண்டுபிடித்தல், தொடர்ந்து ஓடுதல், தொடர்ந்து அதை கைப்பற்றுதல், ஓவர்டேக், ஆச்சரியத்தக்க வகையில் திகிலடையும் வகையில் திடீரென்று ஓவர்டேக் செய்து கைப்பற்றுதல். அப்போ நம்முடைய பந்தய பொருளை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்களை சாத்தான் இருளின் மூலமாக நம்முடைய கண்ணுக்கு தெரியாம இரவு அவனுடையது என்று நினைத்து நம்மை நம்ப வைத்து, இருள் என்று அவனுடையது, அவன் உரிமையாளர் என்று நம்ப வைத்து அதுல நிறைய காரியங்களை தீமையை செய்து கொண்டிருக்கிறான். நீங்க அந்த இருளை தடுத்து நிறுத்துங்கள். ஏன்னா இருளை படைத்தவர், வெளிச்சத்தை படைத்தவர் நம்முடைய கர்த்தர். அவர்தான் இருளுக்கும் அதிபதி, வெளிச்சத்துக்கும் அதிபதி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற டார்க் மேட்டர், பலவிதமான கேலக்சிஸ், கோள்கள், கேலக்சிஸ், இவைகளெல்லாம் வெளிச்சத்தின் கட்டளையிலே டார்க் மேட்டர், அவைகளால் அது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இருளை கொண்டு அது அவனுடையதாக இல்லாதிருந்தும் நம்முடைய எதிரி அந்த இருளை பயன்படுத்தி நமக்குண்டான எல்லாவற்றையும் அவன் கைப்பற்றி கொண்டிருக்கிறான். அதனாலதான் ஆண்டவர் இந்த வசனத்துல சொன்னாரு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும். யோவான் 12:35 இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். அதனால நீங்கள் உங்களுக்கு எதிராக நடக்கிற இருளான காரியங்களை தடுத்து நிறுத்துங்கள். விசுவாசத்தோடு அதிகாரத்தோடு அறிக்கையிடுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதற்குண்டான வல்லமையை உங்களுக்கு ஏற்கனவே பரிசுத்த ஆவியின் மூலமாக கொடுத்திருப்பதினாலே கெட்டலாம்பானோ என்கிற அந்த வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக ஆவியானவர் எனக்கு கொடுத்த அந்த வெளிப்படுத்தலை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கெட்டலாம்போ ஆனோ என்கிற மீனிங் இதனுடைய கமெண்ட்ஸில் இதை நான் அப்படியே காப்பி பண்ணி உங்களுக்கு பேஸ்ட் பண்ணுறேன். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த கமெண்ட்ஸில் இருக்கிறத நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஆங்கிலத்தில் அனுப்புகிறேன். கொஞ்ச நேரத்தில் அதில் தமிழாக்கமாக நான் மாற்றி உங்களுக்கு அனுப்புகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வருஷம் உங்களுடைய வருஷம். நீங்கள் சாத்தானை அடித்து துவம்சம் செய்து இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியின் மூலமாக நமக்கு கொடுக்கிற வார்த்தையின் வல்லமையின் மூலமாக அவனிடத்திலே அடித்து பிடுங்கி அவன் நம்முடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் திருடி வைத்திருக்கிறான். அவைகளெல்லாம் கைப்பற்றுகிற வருஷம். ஆண்டவர் செய்வார்னு காத்துக்கிட்டு இருந்தா கர்த்தர் நேரடியாக இயேசு எதையும் செய்ய மாட்டார், உங்களை கொண்டு செய்வார். இதுதான் அவருடைய ஒழுங்கு. அவர் இப்படித்தான் செயல்படுவார். அதனால நீங்கள் உங்கள் அதிகாரத்தை உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இழந்தவைகளெல்லாம் 100 மடங்காக அறிக்கையிட்டு திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஆண்டவர் வெளிப்படுத்தினால் அந்த ரகசியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு புதிய வெளிப்படுத்தலை தந்திருக்குமேயானால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உங்க கிறிஸ்தவ குழுமங்களில் குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்கள். Praise the Lord.